அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது நேயர்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கு விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த நிகழ்ச்சியை எந்த நாட்டிலேருந்து எந்த ஊர்லேருந்து பார்த்து கொண்டு இருக்கீங்க என்பதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி அதையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற ஆண்டில் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் quran எத்தனை முறை ஓதி காட்டப்பட்டது? ஏ ஒன்று, பி இரண்டு, சி மூன்று, டி நான்கு. இதற்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. shortnews வழங்கும் the winner season two நிகழ்ச்சியூடாக இன்றைய தினத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினத்தில் நம்முடன் போட்டியிடுவதற்காக வந்திருக்கக்கூடிய போட்டியாளர் குருநாகல டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த ரிகாசா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
சரி, வின்னர் ஹாட் சீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
பயம் நடுங்குது.
சரி, இந்த நிகழ்ச்சி ஏற்கனவே பார்த்துருக்கிறீங்களா?
பார்த்துருக்கேன்.
நிகழ்ச்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது அந்த வயது கட்டுப்பாடு இல்லாததால் முழு எல்லாருக்கும் பங்கு பற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக பார்க்குறேன்.
சரி, ரிகாசா எப்படி நம்முடன் விளையாடுகின்றார் என்பதை பார்ப்போம் சிறிடைவேளைக்கு பிறகு. இது நேயர்களுக்கான கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற ஆண்டில் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் quran எத்தனை முறை ஓதி காட்டப்பட்டது? ஏ ஒன்று, பி இரண்டு, சி மூன்று, டி நான்கு. இதற்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Welcome back to the show the winner, திறமைக்கே முதலிடம். இன்று நம்முடன் போட்டியிடுவதற்காக குருநாகலை சேர்ந்த ரிகாசா நம்முடன் இணைந்திருக்கின்றார். சார், நிகழ்ச்சியை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி உங்களை பற்றி சிறு அறிமுகம்.
எனது பெயர் ரிகாசா சாஹிப். நான் குருநாகல் மாவட்டத்தில் இப்பாகம பிரதேசத்திலிருந்து வந்திருக்கிறேன். நான் தற்போது மன்னார் மாவட்டத்தில் பாடசாலை பயிற்சியாளராக கடமையாற்றுகிறேன்.
சரி, நிகழ்ச்சியை துவங்குவதற்கு முன்னாடி நிகழ்ச்சியை பற்றிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்களை பார்த்துக்கொள்வோம். பதினைந்து கேள்விகள் கேட்கப்படும். பதினைந்து கேள்விகளுக்கும் சரியாக பதில் சொன்னால் ஐம்பதாயிரம் ரூபாயும், ஐந்து கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் ஐந்தாயிரம் ரூபாயும், பத்து கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் பதினைந்தாயிரம் ரூபாயும் உங்களுக்கு ஃபிக்ஸ் மணியாக கையில் கிடைக்கும். பதினைந்து கேள்விகளுக்கும் பதில் சொல்வதற்கு உங்களுக்கு இரண்டு லைஃப் லைன் ஆப்ஷன்ஸ்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று கோல ஃப்ரெண்ட் மற்றும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன். உங்களுக்கு பதில் தெரியாவிட்டால் நண்பர் ஒருவருக்கு கால் செய்து கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷன் மூலமாக அவரிடத்தில் ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். அதே போல் கம்ப்யூட்டர் இடத்தில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் மூலமாக உங்களுக்கு ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். இரண்டு தவறான பதில்களை அகற்றி கம்ப்யூட்டர் உங்களுக்கு இரண்டு பதில்களை மட்டும் தந்து ஹெல்ப் செய்யும். இதை இந்த போட்டியுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்கள். சரி, நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாம். சரி, உங்களுக்கான முதல் கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். ஈசா நபியின் மற்றொரு பெயர் என்ன? ஏ மோசே, பி தாவீத், சி மசி, டி துல்கர்னைன்.
சி மசி.
சி மசி. லொக் செய்யலாம். Come lock the answer C Masih.
ஈசா நபியில மற்றொரு பேர் மசி தான். படிச்சிருக்கிறீங்களா?
ஆ, படிச்சேன்.
என்ன படிச்சிருக்கிறீங்க?
இறைவன் அல்லாஹ் சொல்லுகிறான், மரியமின் மகன் மசீஹ் என்று.
மரியமின் மகன் மசி. சார், உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். Computer will the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். மசி என்ற வார்த்தையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு யூஸ் பண்ணுவான். மசி ஈசான்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லக்கூடியதை பார்க்க முடிகின்றது. இதே மசியை வந்து இன்னொருத்தருக்கும் நபிகளார் சொல்கின்றார்கள். இதே பேர் மசி தஜ்ஜால் என்று சொல்லி தஜ்ஜாலுக்கும் மசி என்ற பெயர் இருக்குது என்பதை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களில் பார்க்க முடிகின்றது. சரி, முதல் கேள்விக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. ஆயிரம் ரூபாய் பணப்பரிசை பெற்றிருக்கிறீங்க. இரண்டாவது கேள்வி இரண்டாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். பூமியை மட்டும் இறைவன் எத்தனை நாட்களில் படைத்தான்? ஏ மூன்று, பி ஆறு, சி இரண்டு, டி ஒன்று.
பி ஆறு.
பி ஆறு கன்ஃபார்மாக லொக் செய்யலாமா? உங்களுக்கு லைஃப் லைன் ஆப்ஷன் வேண்டாம் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். கால் ஃப்ரெண்ட் மட்டும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இருக்குது. கன்ஃபார்ம்டாக லாக் செய்யலாம். சந்தேகம் என்றால் உங்களுக்கு லைஃப் லைன் ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும்.
ஆப்ஷன் யூஸ் பண்ண call friend.
என்னது கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணுறீங்க? யார் கால் செய்ய போகிறீங்க?
Shahjahan sir.
Shahjahan sir. Computer ரிகாசா call friend ஆப்ஷனை யூஸ் பண்ணுறாங்க. அவருடைய சாருக்கு கால் செய்யவும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நான் வின்னர் நிகழ்ச்சியிலேருந்து பேசுகிறோம்.
ஆ சொல்லுங்க சார்.
சார், உங்களோட ஸ்டூடெண்ட் வந்து ரிகாசா இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பதிலுக்கு உங்களோட இடத்துல ஹெல்ப் எதிர்பார்க்குறாங்க.
ஆ ஆ சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சார், பூமியை மட்டும் இறைவன் எத்தனை நாட்களில் படைத்தான்?
எப்படி எப்படி?
பூமியை மட்டும் இறைவன் எத்தனை நாட்களில் படைத்தான்?
ஆ ஆறு நாட்கள்.
ஏ மூன்று, பி ஆறு, சி இரண்டு, டி ஒன்று.
ஆறு ஆறு.
பூமியை மட்டும் சார். அது வான.
பூமி மட்டும் கேட்குறாங்களா?
ஓம் சார்.
சரி, மறுபடியும் சொல்லுங்களேன்.
ஏ மூன்று, பி ஆறு, சி இரண்டு, டி ஒன்று.
அதான் அதான் அப்ப வ- பூமி வானம்னு சொல்லி வாரது ஆறு நாள் வருமா?
ஓ, வானம் பூமி ஆறு வருது.
அதான்
பூமியை மட்டும்.
உம், மூன்று ரெண்டு ஒன்றா?
ஓம் சார்.
ஆறு தான் சந்தேகம் இல்லாம இருக்கு எனக்கு. பூமின்னு சொன்னது.
சரி, okay sir.
Okay.
Okay sir. C இரண்டு.
சி இரண்டு confirm. Computer lock the answer C இரண்டு. சார் உங்களுக்கு ஆறுன்னு சொன்னார்.
அது நானும் வாசிக்கிறேன். வானம் பூமி ரெண்டையும் தான் இறைவன் ஆறு நாட்களில் படைச்சான்னு தான் நிற்குது. நீங்கள் பூமியை மட்டும் இறைவன் எத்தனை நாட்களில் படைத்தான் என்று கேள்வி.
இரண்டு தானா? கன்ஃபார்மாக இரண்டு நாளில் தான் அல்ல பூமியை படைச்சிருப்பான்.
டவுட்டாக தான் நிற்கிது.
சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வானம் பூமி மற்றும் அதற்கிடையில் இருக்கக்கூடிய அனைத்தையும் சித்தத்தை ஐயாமின் ஆறு நாட்களில் நான் படைத்தேன் என்று சொல்லி சொல்கிறான். அதே போல் பூமியை மட்டும் இரண்டு நாட்களில் பூமியை படைத்தேன் என்று சொல்லி சொல்கிறான். அதே போல் இந்த பூமியை இரண்டு நாளில் படைச்சிட்டு இன்னும் இரண்டு நாளில் இருக்கிறான் பூமியில் மலைகளை. அதே போல் பரக்கத், இந்த பூமியில் இருக்கக்கூடிய சொயில் மாய் மற்ற எந்த இடத்துலையும் இல்லை. நம்ம ஒரு விதையை தான் போடுவோம், மரமாக முளைக்கின்றது. எவ்வளோ வேலைகள் அதில் நடக்கும், என்னத்தை போட்டாலும் அதை அரிச்சு தின்றும். இந்த அளவுக்கு அல்ல பரக்கத்தை ஏற்படுத்துகிற பல ஃப்ரூட்ஸ் எல்லாம் முளைக்குது. நமக்கு சாப்பாடு எல்லாமே வந்து பூமியில வச்சு தான் கிடைக்குது. அப்போ இந்த அளவுக்கு பரக்கத்தை எல்லாம் இந்த பூமியில ஏற்படுத்தியிருக்கின்றான், மலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றான். முளைகளாக அல்ல திருமறையில் சொல்லி காட்டினான், மலைகள் வந்து முளைகளாக இருக்கின்றது. தட்டுகள் எல்லாம் ஆடாமல் என்றால் பூமி வந்து சுற்றுகின்ற அந்த வேகத்துக்கு நமக்கெல்லாம் இப்படி இருக்க முடியாது, எல்லாம் வந்து சுக்குநூறாக. அதை வந்து எல்லாம் ஸ்டெடி ஆக்குறதுக்கு அல்ல மலைகளை வந்து முளைகளாக ஆக்கியிருக்கின்றேன் என்று சொல்லி சொல்றான். மலை எப்படி நம்ம நேரம் இருக்குதோ அதே போல கீழே வந்து இருக்கும். அந்த தண்ணியில் ஐஸ்பர்க் இருக்கிற மாதிரி சாதாரண மலைகள் கூட கீழே மலையை போன்று அதையும் விட அதிகமாக ஆழத்துக்கு மலைகள் வந்து முளைகளாக இருக்கின்றது என்று சொல்லி சயின்டிஸ்ட் சொல்றதா அல்ல திருமறையில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லி காட்டுறான். அப்போ பூமியை மட்டும் படைக்கிறதுக்கு ரெண்டு நாள், இன்னும் ரெண்டு நாள் சேர்த்து நாலு நாட்களை வந்து பூமியில வந்து மற்ற மற்ற வேலைகள் எல்லாம் செய்யறதுக்கு நாலு நாள் பூமிக்கும், மற்ற ரெண்டு நாளில் தான் வானத்தை ஏழு வானத்தையும் மற்ற அனைத்து கோள்கள் எல்லாத்தையும் படைக்கிறதுக்கு ரெண்டு நாளில் முடிச்சிட்டான். இப்போ பூமிக்கு மட்டும் பூமியை படைக்கிறதுக்கு ரெண்டு நாள் எடுத்ததாக திருமறை நமக்கு சொல்லுகின்றது. அப்போ ரெண்டு கேள்விக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க, ஒரு லைஃப் லைன் ஆப்ஷனை யூஸ் பண்ணிட்டீங்க. இன்னும் மூன்று கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் ஐந்தாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் மணி உங்களோட கையில் கிடைக்கும். ஒரு லைஃப் லைன் ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன். சரி, மூன்றாவது கேள்வி மூவாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். துல்கர்னைன் அவர்களின் ஆட்சி காலத்தில் அட்டூழியங்கள் செய்த கூட்டத்தினர்கள் யார்? ஏ ஆது கூட்டம், பி சமூது கூட்டம், சி யஜூஜ் மஜூஜ் கூட்டம், டி யூதர்கள்.
சி யஹ்ஜூஜ் மௌஜூஜ் கூட்டம்.
Confirm. Computer the answer C Yajuj Majuj கூட்டம். துல்கர்னைனோட ஆட்சி காலத்தில் தான் யஜூஜ் மஜூஜ் கூட்டம் அட்டூழியம் செஞ்சாங்களா?
ம் ஓ
என்ன அட்டூழியம் செஞ்சாங்க?
என்ன ஆனால் விவசாய பயிர்களை நாசம் செய்வாங்க. என்ன அந்த சம்பவம் எனக்கு மறந்துட்டு, இவங்க தான் பாறைகள் இரும்பை உருக்கி அவங்க வராமல் மக்களோட கலந்துடாமிக்கிறதுக்கு தடை ஏற்படுத்தினது துல்கர்னைன் தான்.
துல்கர்னைன் வந்து யஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர் துல்கர்னைனுடைய ஆட்சி காலத்தில் யஜூஜ் மாஜூஜ் கூட்டம் தான் அட்டூழியம் செஞ்சு கொண்டு இருந்தாங்கன்னு சொல்கிறீங்க. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். துல்கர்னைனுடைய காலத்தில் இது நடக்குது. மக்கள் கோரிக்கை வைக்கின்றார்கள், நான் உங்களுக்கு வரி தருகின்றோம், பெரிய ஒரு ஆட்சியாளராக இருக்கிறார் துல்கர்னைன், உங்களுக்கு வரி தருகின்றோம், எங்களுக்கும் இவர்களுக்கும் இடையில ஒரு தடுப்பை ஏற்படுத்துங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இவர் சொல்றாரு, அல்ல எனக்கு வந்து ஏராளமான அருளை செய்திருக்கின்றார், உங்களுடைய ஆள் பலத்தை மட்டும் எனக்கு தாங்க, பிசிக்கலி மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, பொருளாதாரம் வந்து எனக்கு நிறையவே இருக்குதுன்னு சொல்லி இரும்பு பாலங்களை கொண்டு வந்து செம்பை உருக்கி பெரிய ஒரு தடுப்பு சுவரை மக்களுக்கும் யஜூஜ் மாஜூஜ் கூட்டத்துக்கும் இடையில ஏற்படுத்துறாங்க. அது இன்னும் மட்டும் இருந்து கொண்டிருக்குது. மறுமை நாளுடைய ஒரு அடையாளமாக மறுமை நாள் நெருங்கின்ற நேரத்தில் அதை உடைத்து கொண்டு வெளியே வருவார்கள் என்பதை நமக்கு இஸ்லாம் சொல்வதை பார்க்க முடிகின்றது. அப்போ அந்த யஜூஜ் மாஜூஜ் கூட்டம் அந்த காலத்தில் அட்டூழியம் செய்தார்கள். வந்த பிறகும் கூட அவர்கள் அட்டூழியம் செய்வார்கள். அவர்களுடைய எண்ணிக்கை எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க தெரியுமா? எந்த அளவுக்கு?
என்னி
ஒருவருக்கு, நம்முடைய சாதாரண மனிதர் ஒருவருக்கு ஆயிரம் பேர் நிறைகின்ற அளவுக்கு. அப்போ அந்த நாளில் வந்து உடைத்து வெளியே வருகின்ற நேரத்தில் பெரிய ஒரு வெள்ளமாக வந்துருவார். நம்மளை இப்போ மனிதர்கள் தான், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகள் தான். அவர்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஒருத்தர் வந்து ஆயிரம் பேர் அளவுக்கு சந்ததிகளை உருவாக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய சந்ததிகள் பெருக்கின்ற இதில் கொஞ்சம் கூடுதலாக அவர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். ஈசா நபி அவர்கள் இறங்குகின்ற நேரத்தில் இவர்களும் அடை அந்த தடுப்பை உடைத்து கொண்டு வெளியே வருவார்கள். வெளியே வந்துவிட்டு ஈசா நபி அவர்களுடைய கூட்டத்தை முஸ்லிம்கள் அனைவரையும் முற்றுகையிடுவார்கள். அந்த முற்றுகை ரொம்ப நாளாக நீடிக்கும். ஒரு சாப்பாடு கூட இல்லாத அளவுக்கு ஒரு சாப்பாடு எடுக்கிறேன்னு சொன்னால் பல தினார்களை செலவழித்து தான் ஒரு ஆட்டுடைய தலை கூட எடுக்கிறதுக்கு பல திரகங்கள் செலவழிக்க வேண்டிய அளவுக்கு முற்றுகை நீடிக்கும் என்று நபிகள் நாயகம் சொல்ல சொல்றாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட துவா கேட்ட பிறகு யஜூஜ் மாஜூஜ் கூட்டம் அழிந்து போவார்கள். உடல்கள் எல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்கும். பூமி முழுக்க யஜூஜ் மாஜூஜ் கூட்டத்துடைய உடல்கள் இருக்கும். அப்போ அவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் இருந்து கொண்டு தான் இருக்கிறாங்க, வரப்போறாங்க இல்லை, இன்னும் மட்டும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஒரு இடத்துல அல்லாஹ் வந்து அவர்களை வந்து தடுத்து வைத்திருக்கின்றான். பூமி முழுக்காக வந்து அட்டூழியங்களை செய்வார்கள் அந்த கடைசி காலகட்டத்தில் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய பல செய்திகளை பார்க்க முடிகின்றது. அவர்களுடைய முகங்கள் அகன்று போய் ரவுனா கேடயம் போல இருக்கும், அதே போல சின்ன கண்களாக இருக்கும் இப்படின்னு சொல்லி சில அடையாளங்களை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியதை நமக்கு பார்க்க முடிகின்றது. சரி, மூன்று கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க, மூவாயிரம் ரூபாய் பணப்பரிசை பெற்றிருக்கிறீங்க. இரண்டு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் ஐந்தாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் மணி உங்களோட கையில் கிடைக்கும். ஒரு life line option, fifty fifty option உங்களோட கையில் இருக்குது. நான்காவது கேள்வி நாலாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யாருடைய சகோதரி என்று அம்மக்கள் அழைத்ததாக இறைவன் குறிப்பிடுகின்றான்? ஏ இம்ரான் அலைஹிஸ்ஸலாம், பி ஆரூன் அலைஹிஸ்ஸலாம், சி சகரியா அலைஹிஸ்ஸலாம், டி மூசா அலைஹிஸ்ஸலாம்.
ஏ இம்ரான் அலைஹிஸ்ஸலாம்.
ஷுவரா? எப்படி சொல்கிறீங்க? ஷுவர்?
நான் வாசிக்கிறேன். இம்ரானின் சகோதரி மரியம் என்ற ஒரு வாசகம்.
ம் லொக்சேலாமா இம்ரான் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரி. ஒரு லைஃப் லைன் ஆப்ஷன் நிற்குது, வேண்டாம் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். இம்ரானின் சகோதரி என்று தான் மரியம் அலைஹிஸ்ஸலாமே கூப்பிட்டார்களா? கன்ஃபார்மா? சந்தேகம் இருந்தால் லைஃப் லைன் ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும்.
மரியம் அலை வந்து மூசா நபியை, மரியம் அலைஹிஸ்ஸலாம் தான் மூசா நபியை கொண்டு போய்ட்டு கடலில் விடுவாங்க.
மரியம் அலைஹிஸ்ஸலாம், மூசா நபி,
அதுக்கு பிறகு தான் ஃபிரோன் மனைவி ஆசியா நாய் அதை கண்டெடுத்து குழந்தைய வளர்ப்பாங்க.
மரியம் அலைஹிஸ்ஸலாம்
இம்ரானின் மனைவி மரியம் அலைகிட்ட சொல்லித்தான் மூசா நபியை கடலில் மூசா நபியை க கடலில் மிதக்க விடுவாங்க தர. அது மரியமலை தான் கொண்டு போய் ம மிதக்க விட்டுட்டு மரியமலை அதை பின்தொடர்ந்து போய் பார்ப்பாங்க மூசா நபியை யார் எடுக்கிறேன்னு. அப்போ அது சரியாக ஃபிரௌண்ட மாளிகைக்குள்ளே தான் போகும்.
மரியம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தது எந்த காலகட்டத்தில்? ஃபிரௌன் வாழ்ந்தது எந்த காலகட்டத்தில்?
சரி, ஆன்சர் இன்னும் லொக் செய்யல.
A Imran.
Confirm அவங்களுக்கு லைஃப் லைன் ஆப்ஷன் இருக்குது, என்ன யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். யாருடைய சகோதரி என்று அந்த மக்கள் வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாமை அழைத்தார்கள்?
Okay, life line option.
Life லைனுக்கு போகிறீங்க. Fifty fifty. Computer ரிகாசா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷனை யூஸ் பண்ணுறாங்க. அவருக்கான இரண்டு தவறான பதில்களை அகற்றவும்.
B Haroon அலைஹிஸ்ஸலாம்.
லொக் செய்யலாம். Computer lock the answer B Haroon அலைஹிஸ்ஸலாம். உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி பாடசாலை டென்டிஸ்டாக இருக்கிறேன்னு சொல்கிறீங்க. எந்த ஸ்கூல்?
மன்னார் மாவட்டத்தில்
மன்னார் மாவட்டத்தில். நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக பார்த்துருக்கிறீங்களா?
பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கிறீங்க. எத்தனை கேள்வி மட்டும் செல்ல வேண்டும் என்ற ஆசையில் வந்திருக்கிறீங்க?
பத்து கேள்வியை தாண்டணும்னு ஒரு ஆசையில் தான் வந்திருக்கேன்.
தாண்டினால் கிடைக்கக்கூடிய காசை வைத்து என்ன செய்யணும்?
நாங்கள் நாலு சகோதரிகள். அப்போ எங்கள் அம் உம்மா அப்பா கஷ்டப்பட்டு தான் எங்களை படிக்க வச்சாங்க. இப்போ நாங்கள் மூணு பேரும் நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். தங்கச்சி மட்டும்தான் இருக்கிறா. அவளுக்கு மேற்படிப்பை தொடர்றதுக்கான காசு இல்லை, அந்த காசில் இந்த காசை அதுக்கு செலவழிக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரன் என்று சொல்லித்தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக திருமறை நமக்கு எடுத்து சொல்கின்றது. இம்ரான் அலைஹிஸ்ஸலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாப்பா, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் எடுத்து வளர்த்தவர்கள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரி என்று சொல்லித்தான் அந்த மக்கள் அழைத்தார்கள். ஆனால் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒரே காலகட்டத்தில் இல்லை. அது ஏன் அழைத்தார்கள் சொன்னால், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் தேவாலயத்தை மஸ்ஜித் பணியாளராக ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் தான் நியமித்திருந்தார்கள் அந்த யூதர்கள் அந்த காலகட்டத்தில். மரியம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததுக்கு பிறகு இவர்களை வந்து இதுக்கு தான் நியமிக்கிறாங்க. அவங்க தேவாலயம் பார்த்து கொள்ற வேலையெல்லாம் வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் தான் செய்வார்கள். இப்படி செய்யக்கூடிய மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈசா அலைஹிஸ்ஸலாமை வயிற்றில் கருவாக கொடுக்கின்றார். இவர்கள் வருகின்றார்கள். வந்த உடனே இதை பார்த்து வந்து புள்ளையை எடுத்துக்கொண்டு வர்ற நேரத்தில் மக்கள் கொந்தளிக்கின்றார்கள், கோபம் அடைகின்றார்கள். கோபம் அடைந்த உடனே உடனே இதை தான் சொல்றாங்க, ஹாரூனுடைய சகோதரி இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிட்டியே சொல்லி. ஏன் அதை ஹாரூனுடைய சகோதரின்னு சொல்றாங்கன்னு சொன்னால், இந்த இதை வேலை செய்யக்கூடியவங்க எல்லாம் ஹாரூனுடைய சகோதரன் தான் சொல்லுவாங்க. ஹரிச்சந்திரனுடைய தம்பினின்னு சொல்லுவோம். யார் சார் உண்மையா பேசுறவனை பார்த்தா ஹரிச்சந்திரனுடைய தம்பி வரு அப்படின்றோம். அப்போ ஹரிச்சந்திரனுடைய தம்பி நாங்க இல்லை, ஆனாலும் அந்த ஹரிச்சந்திரன் சொன்னால் உண்மை பேசக்கூடியவர். அப்போ உண்மையை பேசக்கூடியவன் சொன்னால் அவனுடைய அதை வச்சு தான் சொல்ற பழக்கம் இருந்துச்சு. அப்போ அதே பழக்கத்தில் தான் இவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரி என்று சொல்லி சொல்வார்கள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் மரியம் அலைஹிஸ்ஸலாமும் ஒரே காலகட்டத்தில் இல்லை. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் இருந்தவர்கள். அப்போ அந்த இதில் வந்து சொன்னாங்க சொல்கிறாங்க வந்து, நீ ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரியாக இருந்து கொண்டு இந்த காரியத்தை செஞ்சுட்டே, இப்படி ஒரு புனிதமான ஒரு வேலையை செய்யக்கூடிய நீ வந்து இப்படி கெட்ட விதத்தில் ஒரு புள்ளையை பெற்றுட்டு வந்துட்டியே, உன்னோட வாப்பா இப்படி இருக்கலையே, உங்களுடைய உம்மா இப்படி இருக்கலையேன்னு சொல்லி அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாமை அந்த மக்கள் வந்து சாடினார்கள் என்பதை திருமறையில் நமக்கு அல்லாஹ் எடுத்து காட்டுகின்றான். சரி, நான்கு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. ரெண்டு லைஃப் லைன் ஆப்ஷனையும் யூஸ் பண்ணிவிட்டீங்க. அஞ்சாவது கேள்வி அஞ்சாயிரம் ரூபாய்க்கான ஃபிக்ஸ் மணிக்கான கேள்வி. இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். அதிக எண்ணிக்கையின் மீது நம்பிக்கை வைத்து அல்லாவை நபித்தோழர்கள் மறந்த போர்க்களம் எது? A Badr, B Uhud, C Hunain, D Banu Mustaliq. அதிக எண்ணிக்கையின் மீது நம்பிக்கை வைத்து அல்லாவை நபித்தோழர்கள் மறந்த போர்க்களம் எது?
சி ஹுனைன் யுத்தம்.
சி ஹுனைன் லோக் செய்யலாம். Complete lock the answer C Hunain யுத்தம். அதிக எண்ணிக்கை ஹுனைன் யுத்தத்தில் இருந்தாங்களா?
ஹுனைன் யுத்தத்தில் அதிக எண்ணிக்கை. இந்த விடையில பார்க்கணும் உஹது யுத்தத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வ அவர்கள் கூறின அவர்களோட அந்த உபதேசத்தை மீறினத்தால தான் உஹது யுத்தத்தில் தோல்வி அடைஞ்சாங்க. அதிக எண்ணிக்கை ஹுனைன் யுத்தம்.
ஹுனைன் யுத்தம் கன்ஃபார்ம் சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க. சார், உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம் சீரடை விலக்கி பிறகு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது நேயர்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கு விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த நிகழ்ச்சியை எந்த நாட்டிலேருந்து எந்த ஊர்லேருந்து பார்த்து கொண்டு இருக்கீங்க என்பதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி அதையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற ஆண்டில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் quran எத்தனை முறை ஓதி காட்டப்பட்டது? ஏ ஒன்று, பி இரண்டு, சி மூன்று, டி நான்கு. இதற்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Welcome back to the show the winner. திறமைக்கே முதலிடம். குருநாகல மாவட்டத்தை சேர்ந்த ரிகாசா நம்முடன் இணைந்து நான்கு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி ஐந்தாவது கேள்விக்கு பதிலை சொல்லி அது சரியா பிழை என்பதை பார்ப்பதற்காக வெயிட் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. சரி, ஹுனைன் யுத்தத்தின் போதுதான் அதிக எண்ணிக்கை இருந்தது, அதனால் அல்லாஹ்வுடைய நம்பிக்கை அவர்களிடத்தில் குறைவாக இருந்தது என்று நீங்கள் லொக் செஞ்சிருக்கிறீங்க. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். Computer will the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். ஹுனைன் யுத்தத்தின் போது எண்ணிக்கை அதிகமாக இருந்தது, சுமார் பன்னெண்டாயிரம் நபர்கள் கிட்ட இருந்தார்கள். இந்த எண்ணிக்கையின் காரணத்தினால இவர்களுக்கு வந்து நாங்கள் வெத்துவோம்ன்ற ஒரு மமதை ஏற்பட்டிருந்தது. இதை திருமறையிலே அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதிக எண்ணிக்கையின் காரணத்தினால் உங்களுக்கு ஒரு மமதை ஏற்பட்டிருந்தது என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த காரணத்தினால் அவர்கள் நினைத்தார்கள், எங்களுக்கு நல்ல அதிக பலம் இருக்குது, கையில் வந்து ஆயுதங்கள் இருக்குது, பதிர வந்து இதுக்கே மா மாற்றம் உல்டாவாக இருக்கும், எண்ணிக்கை குறைவாக இருக்கும், ஆனால் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் வந்து அல்லாஹ்வோட மேலே நம்பிக்கையை விட இவர்கள் வந்து எண்ணிக்கையில் வந்து அதிகமாக கவனம் செலுத்தியிருக்கின்றார்கள் என்பதை திருமறை ஊடாக நமக்கு பார்க்க முடிகின்றது. சஹாபாக்கள் மனசில் ஒரு மமதை ஏற்பட்டிருக்கின்றது என்பதை அல்லாஹ்வே சொல்கிறான். அப்போ அல்லாஹ் சொல்றதுனால நமக்கு விளங்குகின்றது அவர்களுக்கு ஒரு மமதை ஏற்பட்டிருக்கின்றது, அதிகமாக இவர்கள் வந்து அந்த எண்ணிக்கையின் மேலே கவனம் செ செலுத்தியிருக்கின்றார்கள். இந்த காரணத்தினால் அவர்கள் அந்த போர்க்களத்தில் ஆரம்பத்தில் தோல்வி அடைகின்றார்கள். ஆனால் தோல்வி அடையல, ஆரம்பத்தில் ரொம்ப சேதமடைகின்றார்கள். பிறகு அல்லாஹ் என்ன செய்கின்றான் சொன்னால், அல்லாஹ் உதவி செய்கின்றான். வானவர்களை அனுப்பி அவர்களுக்கு உதவி செய்து ஹுனைன் போர்க்களம் வெற்றி பெறுகின்றது. ஹுனைனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டம் முஸ்லீம்கள் வந்து வெற்றி அடைகின்றார்கள். ஓதிலே முஸ்லீம்கள் தோல்வி அடையவில்லை, அதிலேயும் இதே நிலைமை தான். ஆரம்பத்தில் வெற்றி அடைகிற மாதிரி இருந்தாங்க, பிறகு தோல்வி அடைகிற மாதிரி இருந்தாங்க, பிறகு வந்து மறுபடியும் முஸ்லீம்கள் வெற்றி அடைகின்றார்கள். சரி, அப்போ ஐந்து கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. ஐந்தாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் மணி உங்களுடைய கையில் கிடைச்சிருக்குது. ஆறாவது கேள்வி ஏழாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில்.
முசைலமாவை கொன்றது யார்? ஏ காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, பி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சி வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், டி அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
சி வஹசிர் அலி அல்லாஹ்.
சி வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். லொக் செய்யலாம். Come lock the answer C Wahshi ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முசைலமா
முசலிமா போலி நபி. இந்த இடத்துல முசலிமா வஹசிர் அலி கொண்டு கொண்டுட்டு சொல்லுவாங்க, நான் உஹது யுத்தத்தில் ஹம்சார் அலியை கொண்டதுக்கு பதிலாக இங்கே போலி நபி இது முசலிமாவை கொண்டு அதை சமப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
எந்த போர்க்களத்தில் கொல்றாங்க?
முசைலமாவை யமாமா.
யமாமா. யாருடைய ஆட்சி காலத்தில்?
உமர் அலிட.
அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் நடக்கிற போர்க்களம் யமாமா போர்க்களம். இதில் முசைலமாவை வந்து வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் கொண்டார்கள்னு சொல்லி சொல்கிறீங்க. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். Computer will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். வஹ்ஷி ரலியல்லாஹு கையால் தான் கொள்கின்றார்கள். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உஹது போர்க்களத்தில் வஹ்ஷி ரலியல்லாஹு கொல்றாங்க. இந்த இதன் காரணத்தினால இஸ்லாத்தை ஏற்று வந்த பிறகு ரசூல்லா வஹ்ஷி ரலியல்லாஹு அவர்களை பார்க்கிற நேரத்தில் இது வந்து மனசில் பட்டுக்கொண்டு இருக்கும், ஹம்சாவை கொண்டு வரதான் என்று. அந்த ஹம்சா ரலியல்லாஹுடைய நினைவு வர்றதுனால ஒரு முறை ரசூல்லா சொல்வார்கள், வஹ்ஷி ரலியல்லாஹு அவர்களுக்கு கொஞ்சம் வெளியே போயிட்டு இருங்க சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து இவர் கொஞ்சம் மனசுக்கு அப்செட்டாக இருக்கும். ரசூல்லாவுடைய மனசை இடம் பிடிக்கிறதுக்கு நான் ஏதாவது செய்யணுன்ற ஒரு நிலையில் இருப்பார். அதற்கு ஒரு பகரமாகத்தான் இவருக்கு இந்த சான்ஸ் கிடைக்கும். அந்த சான்ஸை சரியாக பயன்படுத்திக் கொள்வார். அம்பைந்து முசைலிமாவை கொள்வார். ஹம்சா அலி அல்லாஹ் அவர்களை எந்த அம்பால் கொண்டாரோ அதே அம்பை ஐந்து தான் கொள்வார் என்று நமக்கு செய்தியை பார்க்க முடிகின்றது. சரி, ஆறாவது கேள்விக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. ஏழாயிரம் ரூபாய் பணப்பரிசை பெற்றிருக்கிறீங்க. ஏழாவது கேள்வி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கான கேள்விக்கு செல்வதற்கு முன்னாடி, சரி, ஆறு கேள்வி மட்டும் வந்துட்டீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஒன்றாவது கொஞ்சம் பயமாக இருக்குதுன்னு சொன்னீங்க, இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
முன்னேறி போகலாம்ன்ற ஒரு நம்பிக்கை வந்திக்குது.
சரி சரி, ஏழாவது கேள்வி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் அல்லாவின் பாதையில் ஹிஜ்ரத் செய்தோருக்கும் உதவ மாட்டோம் என்று செல்வமும் வசதியும் உடையோர் சத்தியம் செய்ய வேண்டாம் என்ற இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை யாருக்காக அல்லாஹ் அருள யாருக்காக அருளப்பட்டது? உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் அல்லாவின் பாதையில் ஹிஜ்ரத் செய்தோருக்கும் உதவ மாட்டோம் என்று செல்வமும் வசதியும் உடையவர்கள் சத்தியம் செய்ய வேண்டாம் என்று சொல்லக்கூடிய இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் இருபத்தி ரெண்டாவது வசனம் யாருக்காக அருளப்பட்டது? ஏ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சி சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், டி சாத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
டி சஅத் பின் உபாதார் அலி.
ஷுவரா? கன்ஃபார்ம்டு லாக் செய்யலாம். Come the answer D Saad bin Ubadah ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஏழைகளுக்கும் உறவினர்களுக்கும் அல்லாஹ்வின் பாதையில் ஹிஜ்ரத் செய்தவருக்கும் உதவானாம்னு சொல்லி சில பேர் வந்து வசதி படைத்தவர்கள் சத்தியம் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ அப்படி செய்ய வேண்டாம் என்று சொல்லி சாத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காகத்தான் இந்த வசனம் அருளப்பட்டது சொல்லி லொக் செஞ்சிருக்கிறீங்க. சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சரி சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் தவறான பதில். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்காகத்தான் இந்த வசனம் அருளப்பட்டது என்று சொன்னால், aayisha(rali) ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எதிராக நயவஞ்சகர்கள் வந்து ஒரு அவதூறை பரப்பியிருப்பார்கள். சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் சேர்த்து ஒரு அவதூறை பர வதந்தியை வதந்தியை பரப்பியிருப்பார்கள். இந்த வதந்தி பரவின நேரத்தில் ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையாக போகும். aayisha(rali) ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ரசூலா போயிட்டு வீட்டிலே விட்டுட்டு வந்துடுவாங்க. அல்லாட்டால வஹி வர காட்டியும் இருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த செய்தி வந்து பரவிடும். சில சஹாபாக்களை இதை பரப்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். முனாஃபிக்கள் ஆரம்பிப்பார்கள், ஆனால் சஹாபாக்களோட வாயினாலேயே இது பரவி கொண்டு போகும். அதை அல்லாஹ் திருமறையில் கண்டித்தே சொல்கின்றான், சஹாபாக்கள் முஸ்லீம்கள் இப்படி செய்ய வேண்டாம், யாரை பற்றியாவது செய்திகள் கேள்விப்பட்டால் அதை நீங்கள் பரப்புவது வந்து ஒரு முஸ்லீம் அழகு இல்லை, வாயை மூடிக்கொண்டு இருங்க என்ற அளவுக்கு பல அல்லாஹ் ரப்பல் எச்சரிக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பிறகு aayisha(rali) ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து தவறில்லை என்று சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்ன பிறகு தான் ரசூலா aayisha(rali) ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கூப்பிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய உறவினரான மிஸ்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர் ஒரு ஏழையாக இருப்பார், இவருக்கு உதவி செஞ்சு கொண்டு இருப்பார். இந்த அவதூறை பரப்பியத்துல ஒருத்தர் மிஸ்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருப்பாங்க. இந்த சஹாபாக்கள் ஒருத்தர் மிஸ்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், இனிமே நான் இந்த மிஸ்தாக்கு வந்து உதவி செய்ய மாட்டேன், அல்லாஹ்வோட மேல சத்தியம் செய்வார்கள். அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் ரப்பல் இந்த வசனத்தை இறக்கிறான். உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் ஹிஜ்ரத் செய்தவருக்கும் உங்களில் வசதி படைத்தவர்கள் உதவ மாட்டோம் என்று சத்தியம் செய்ய வேண்டாம், அவர்களை வந்து மன்னித்து விடுங்கள். அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? தப்பு செய்வார் மனுஷன் சொன்னா தப்பு செய்வாங்க, நீங்களும் தப்பு செய்ய தான் செய்வீங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நாங்கள் எதிர்பார்ப்போமே. நாங்கள் எவ்வளோ தவறுகளை செய்வோம், அந்த தவறுகளை செய்து அல்லாஹ் மன்னிக்கணுன்ற ஆசை நமக்கு இருக்கும். ஆனால் நாம வந்து யாரையும் மன்னிக்க மாட்டோம். நாங்கள் யாருமே நூற்றுக்கு நூறு பர்ஃபெக்ட் இல்லை. அல்லாஹ் சொல்லக்கூடிய பல கட்டளைகளை நாங்கள் மீறுவோம். அல்லாஹ் சொல்லக்கூடிய பல செய்திகளுக்கு மாற்றமாக நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கும். ஆனால் நாம் எதை விரும்புவோம்? அல்லாஹ் நம்மளை மன்னிக்கணும். அப்போ அவ்வளோ பெரிய அல்லாவே நம்ம மன்னிக்கணும்னு விரும்பக்கூடிய நாம சாதாரணமாக நமக்கு யாராவது ஏதாவது திட்டி இருந்தாலும் ஏசி இருந்தாலும் இதை நாம் என்ன செய்வோம்னு சொன்னால், இதை வந்து வச்சுக்கொண்டு எப்படியாவது இவனை பழிவாங்கணும், எப்படியாவது இவனுக்கு வந்து நான் இதை இவன் இனிமேல் இவனோட பேசவே மாட்டேன். பல குடும்பங்களை பார்க்கின்றோம், பாப்பாவுடன் உறவினர்களுடன் சகோதரர் சகோதரிகளுடன் பேசாமல் இருக்கக்கூடிய பல பேர் இருக்கிறாங்க. ஏதாவது சின்ன ஒரு தப்பு செஞ்சுருப்பாங்க, என்னமோ உலகத்திலே இந்த தப்பை மன்னிக்க முடியாத அளவுக்கு சில பேர் வந்து நடந்து கொள்ளக்கூடியதை நமக்கு பார்க்க முடிகிறது. சாதாரணமாக அவர்களும் பலகீனப்பட்ட மனிதர்கள் தான், நாங்களும் பலகீனப்பட்ட மனிதர்கள் தான். அப்போ அந்த பலகீனமே இல்லாத அல்லாஹ் நம்மளை மன்னிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். அப்போ அல்லாஹ் கேட்குறான், அல்லாஹ் உங்களை மன்னிப்பதற்கு நீங்கள் விரும்புறீங்க தானே, அப்போ அவர்களை மன்னித்து விடுங்கள், அப்படி சத்தியம் செய்ய வேண்டாம் என்று சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகளுக்கு எதிராக சொன்னால் கூட அல்லாஹ் சொன்னதுனால மறுபடியும் சாதாரணம் போல அவருக்கு உதவக்கூடிய வரலாறை நமக்கு பார்க்க முடிகின்றது. அப்போ இப்படி தான் ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும். நமக்கு யார் எதை செய்தாலும் தலையை எடுக்கக்கூடாது, அவனும் ஒரு மனிதன் தான், ஏதோ ஒரு தவறில் செஞ்சிட்டான் என்றதை நாங்கள் நினைத்து அவர்களை மன்னித்து விடக்கூடிய மனப்பான்மை நமக்கு வர வேண்டும். இதான் ஒரு முஸ்லீமுடைய மனப்பான்மையாக இருக்க வேண்டும் என்றால் அனைவரும் தவறு செய்யக்கூடியவர்கள் என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். சரி, அழகான முறையில் விளையாடினீங்க. ஆறு கேள்வி மட்டும் சரியாக பதில் சொன்னீங்க. ஏழாவது கேள்வியில் அவுட் ஆக வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. மார்க்கம் சம்பந்தமாக பல செய்திகளை அறிந்திருந்தீர்கள்.
எப்படி இது சின்னத்துலேருந்தே படிச்சீங்களா? இஸ்லாம் சம்பந்தமாக ஆர்வம் இருக்கு?
சின்னத்துலேருந்து இஸ்லாம் சம்மந்தமான ஆர்வம் இருந்துச்சு. ஓ லெவல் வர ஏ லெவலுக்கு போனதுக்கு பிறகு பயோண்டத்தால் கொஞ்சம் ட்ரெக் மாறினா இஸ்லாம் படிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கல. இப்போ ஜொப் கிடைச்சதுக்கு பிறகு இஸ்லாத்தை பற்றி முழுமையாக படிச்சுக்கிறேன். அப்போ இந்த எந்த அளவு படித்து இன்னும் எவ்வளோ நிறைய விஷயங்கள் அறியணுமென்ற இதை இந்த நிகழ்ச்சியிட மூலம் தெரிஞ்சுக்கொண்டேன். அதோட இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்காக வேண்டி நிறைய ஹதீஸ் கிரந்தங்களை வாங்கி வாங்கி படிச்சு படித்தோம். அதிலிருந்து நிறைய விதை இதுக்கு முன்னாடி யாரும் சொல்கிறத கேட்டுத்தான் அது சொல்கிறத கேட்டு தான் இஸ்லாத்தை பின்பற்றிக்கிறோம். இப்போ தானாக வாசித்து அப்போ இதுதான் உண்மை, இதுதான் பொய் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துக்கிறோம். அப்போ இந்த நிகழ்ச்சி நோக்கம் என்ன, எங்களோட மார் எங்களோட ஃப்யூச்சரில் எதிர்காலத்தில் அந்த அறிவை பயன்படுத்தி என் வாழ்க்கையை அல்லாஹ் கூறினபடி வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த நிகழ்ச்சி எனக்கு ஏற்படுத்தி தந்துச்சு. அது சந்தோஷம்.
அதான் நம்முடைய இலக்கும். இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்பதற்கு அனைவரும் இஸ்லாத்தை படிக்க வேண்டும், quran ஐயும் ஹதீஸையும் திறந்து பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசையுடன் தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்தோம். இஸ்லாம் சொல்லக்கூடிய உபதேசங்களை நாங்கள் பார்க்க வேண்டும். அப்போ quran ஐ வாசிக்கின்ற பழக்கம் இருக்குதா? மொழிபெயர்ப்பிட quran ஐ வாசிக்கின்ற பழக்கம் இருக்குது. எவ்வளோ தூரம் வாசிச்சிருக்கிறீங்க முழு quran ஐ?
முழு quran ஐ வாசிச்சிருக்கேன். இந்த ramadan மாதத்தை தான் நீ ஏற்று வச்சேன். நான் ஒரு சம்பவம் ஒரு படிப்பினையாக ஒரு சம்பவம் கேட்டேன். ஒரு யாருன்னு இல்லை, ஒரு நபர் ஒரு ஆள் நியத்து வச்சாரா நூறு quran ஐ நான் வாசித்து முடிக்கணும், நூறு தடவை இந்த quran ஐ ஃபுல்லாக படித்து முடிக்கணும், வெறும் ஓதுற மட்டும் இல்லை ஃபுல்லாக படித்து முடிக்கணும்னு ஒரு ramadanல நியத்து வச்சு இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்திக்கிறாரு. அந்த சம்பவத்தை கேட்டதுலேருந்து நானும் ஸ்டார்ட் அப்படி ஒரு நியத்து வச்சு இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
இந்த வாசிக்கின்ற பழக்கத்தை விட வேண்டாம். quran, ஹதீஸ், இன்னும் பல புத்தகங்கள் இதெல்லாம் வாசியுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு உதவியாக இருக்கும் என்பதை நாங்கள் இந்த இடத்துல கூறிக்கொள்கின்றோம். சரி, இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டதற்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இந்த நிகழ்ச்சியை பார்த்து நீங்களும் பல பிரயோஜனங்களை அடைந்திருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நிகழ்ச்சி வந்து நீங்கள் தரக்கூடிய ஸ்பான்சர்ஸ் மற்றும் அட்வர்டைஸ்மெண்ட் ஊடாகத்தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு நீங்கள் துவா செய்யுங்கள். நீங்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து உங்களுடைய பொருளாதாரத்தை சதக்காக்களை தந்து இந்த நிகழ்ச்சியை வந்து முன்னிலைக்கு கொண்டு போவதற்கு உதவி செய்யுங்கள் என்று நாங்கள் உங்களிடத்தில் பணிவாக அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இது நாளை மறுமையில் உங்களுடைய மரணத்துக்கு பிறகும் உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து தரக்கூடிய, நபிகளார் சொல்லக்கூடிய கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய, உங்களுடைய மரணத்துக்கு பிறகும் நன்மை கொண்டு வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பணி. அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய தர்மங்களை தருமாறு நாங்கள் உங்களிடத்தில் அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். வாருங்கள், வெல்லுங்கள், பாருங்கள், மார்க் அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். இது the winner season two.